நமஸ்காரம். நான் சுந்தரி, சென்னை கே கே நகர்லேருந்து ALP astrologer. இந்த ALP அக்ஷய லக்ன பத்ததி இந்த ஜோதிட முறையில் பிப்ரவரி மாதம் பேசிக் கோர்ஸ் ஜாயின் பண்ணேன். இந்த லக்னம் வளரும் என்கிற அடிப்படையில் இந்த ஜோதிடம் ஜோதிடம் அப்படிங்கும்போது இது புது புதுவிதமாக இருக்கே, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், பேசிக் மட்டும் தெரிஞ்சுட்டு வரலான்ட்டு வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் அட்வான்ஸ் கோர்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அது இருக்கவும், சரி இதை நம்ம நல்லாவே கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தில் கற்றுக்க ஆரம்பித்தேன். இதை பேசிக் கோர்ஸ் முடித்து அட்வான்ஸும் சேரலாமா வேண்டாமான்னு ஒரு தயக்கத்தில் இருந்தேன். ஆனால் முடியுமாங்கிற தயக்கம்தான் இருந்தது. படிக்கணும்னு ரொம்ப ஆர்வம் இருந்தது. எங்கள் கோச் அவர்கள், எங்கள் ஜனா சார் அவர்கள், சேருங்கம்மா உங்களால் முடியும் அப்படின்னு என்கரேஜ் பண்ணார். நான் அட்வான்ஸ் கோர்ஸும் சேர்ந்துட்டேன். இந்த அட்வான்ஸ் கோர்ஸில் ராசி ராசிகள், கிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களை வச்சு பலன் சொல்கிறது இவ்வளவு ஈஸியான முறையில் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லான மெத்தடு, ஈஸியாக இருக்குது. இதோட இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டாகவும் இதை கொண்டு போகிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சொல்லிக் கொடுக்கும்போதே நமக்கு அதில் ஆசையாக இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கிற ஒரு தன்மை நமக்கு வந்துடும் நிச்சயமாக. அப்புறம் இந்த இந்த ஜோதிட முறையில் ALP astrology இந்த அட்வான்ஸ் கோர்ஸ் வந்து அதுக்கு ஒரு சாஃப்ட்வேரை வந்து மூர்த்தி ஐயா அவர்கள் இந்த ஏஎல்பியை உருவாக்கியவர் அவர்கள் சாஃப்ட்வேர் ஒன்று தயார் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த சாஃப்ட்வேரில் நம்ம வந்து எல்லா பலன்களையுமே துல்லியமாக அப்படியே ஈஸியாக எடுத்துடலாம். அத்தனையுமே அந்த சாஃப்ட்வேரில் இருக்குது. ஏஎல்பின்னு கொஞ்சம் தெரிஞ்சால் போதும், நம்ம மற்ற பலன்களை நம்ம எல்லாருமே அதில் சொல்லிடலாம். ரெண்டாவது, அதில் யாராலையுமே தப்பு பண்ண முடியாத அளவுக்கு அந்த சாஃப்ட்வேர் இருக்குது. எப்படியுமே அதில் தப்பு வராது. அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அதோடு அவர்கள் வந்து புக்ஸும் வந்து ஆறு வால்யூம் வந்து அது வரைக்கும் வா வாங்கியிருக்கேன் நான். அது அதில் வந்து அவ்வளோ அழகாக ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் உதாரண ஜாதகம் போட்டு எப்படி பலன் எடுக்கிறதுங்கிறதையும் அவ்வளோ இதுவாக சொல்லி எழுதி கொடுத்து புக்கு கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதை வச்சு நம்ம ரொம்ப இந்த ALP astrology மூலம் நல்லாவே நம்ம திறமையாக நம்ம திறமையெல்லாம் வளர்த்துக்கொள்ள முடியும். ரெண்டாவது, இந்த மூர்த்தி ஐயா அவர்களோட ஒரு பெரும் முயற்சியினால தான் இந்த ஏஎல்பியில் வர்ற ஒவ்வொருத்தருமே ஜோதிடர் ஆகணும் அப்படிங்கிற முயற்சி வந்து நிச்சயமாக நிறைவேறும். இங்கே இருக்கிற ஒவ்வொரு டீச்சர்ஸும் அந்த ஸ்டூட பேஸ் பேசிக் சரி அட்வான்ஸ் சரி ரெண்டுலேயுமே வர்ற ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஜோதிடராக உருவாகிறதுக்கு எவ்வளோ ட்ரைனிங் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்குறாங்க. ரெண்டாவது, பதினஞ்சு நாள் க கிளாஸு அப்படின்னு சொன்னால் கூட புரிதல் வர வரைக்கும் நான் இன்னும் கூடுதல் நாட்கள் எடுத்து கூட எல்லாரையுமே நல்ல திறமைசாலிகளாக உருவாக்குறாங்க. இதில் வந்து வியாபார நோக்கமாக அவங்க எதுவும் பண்ணாமல் ஆத்மார்த்தமாக செய்கிறது அப்படிங்கிறது பெரிய விஷயமா பார்க்கப்படுறது இந்த காலத்தில். ஒவ்வொருத்தரும் இதுக்கு வந்து ஒரு சர்வீஸாக டீச்சர்ஸு அவங்கெல்லாம் செய் கோச்சு எல்லாருமே ஒரு சர்வீஸாக செய்யும்போது நம்ம மூர்த்தி ஐயா அவர்களோட பெருமையை நம்ம இதில் புரிஞ்சிக்க முடிகிறது எப்படின்னு நல்லா. அதனால் இந்த வகுப்பை எனக்கு க கொடுத்த மூர்த்தி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோடய ஒவ்வொரு கிளாஸுக்கும் டீச்சர்ஸ்க்கு எல்லாருக்கும் இவ்வளோ பொறுமையாக எங்களுக்கு எவ்வளோ கேள்விகள் கேட்டாலும் பொறுமையாக பதில் சொல்லி எங்களுக்கு புரிய வைக்கிற அத்தனை டீச்சர்ஸுக்கும் என்னோடய நன்றிகள். என்னுடைய கோச்சு குழந்தை ஜனா சார் அவர்கள் ஜனா சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம், நன்றி, வணக்கம்.